Railway துறையில் தமிழர்கள் தடம் பதிப்போம். உங்களுடன் tamizha ias academy. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு rrb தேர்வோட ஒரிஜினல் கொஸ்டினை நம்ம வந்து அனலைசிஸ் பண்ண போகிறோம். இது ஆர்பிஎஃப் எஸ்ஐ தேர்வு மூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஃபஸ்ட்டு ஷிஃப்டோடைய கொஸ்டின் பேப்பரை தான் நம்ம வந்து பகுப்பாய்வு செய்ய போகிறோம். இது ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக். மொத்தம் ஐம்பது கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க ஜென்ரல் அவேர்னஸில். ஓகேங்களா? வாங்க உள்ள வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நிறைவேற்ற தவறிய அவருடைய கடமைகளை செய்ய நிர்வாகிகள் மற்றும் கீழ் நீதிமன்றங்களுக்கு எதிராக எந்த நீதி வகை பேராணையில் பிறப்பிக்கப்படுகிறது கேட்குறாங்க. அதாவது நிறைவேற்ற தவறிய கடமைகளை செய்ய நிர்வாகிகள் மற்றும் கீழ் நீதிமன்றங்களுக்கு எதிராக பிறப்பிக்கும் நீதி பேராணை பெயர் என்ன கேட்குறாங்க. பொதுவாக நீதி பேராணைகள் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது நீதி பேராணை பிறப்பிக்கும் உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் போனோம்னா article thirty two, high court வழி போனோம்னா டூ டுவெண்ட்டி சிக்ஸ். இதன் வழி போய் நாம் என்ன அடிப்படை உரிமை மீட்டுக் கொள்ளலாம். ஐந்து வகை நீதி பேராணைகள் இருக்கு. ஓகேங்களா? அதாவது habeas corpus, prohibition, mandamus, certiorari, quo warranto. இதுல வந்து இந்த கொஸ்டின் சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா தகுதி வினவு நீதி பேராணை, இதுதான் சரியானது. தடையுறுத்து நீதி பேராணை அப்படின்னா என்னன்னா ஒரு கீழ் நீதிமன்றமானது தன்னுடைய சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடை செய்யக்கூடியதுதான் தடையுறுத்து நீதி பேராணையாகும். ஓகே, அடுத்து பின்வரும் எந்த மலைக்கணவாய் உத்தரகாண்டில் இல்லை? பின்வரும் எந்த மலைக்கணவாய் உத்தரகாண்டில் இல்லை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. லம்பியா தூரா, லம்பியா தூரா, நாதுலா, ல்வா தூரா, லிபுலேக். இதுல வந்து பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட் இருக்கக்கூடிய மலைக்கணவாய்கள் லம்பியா தூரா, ல்வா தூரா, லிபு லேக். இந்த நாதுலா மலைக்கணவாய் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா சிக்கிம்ல இருக்கு. சிக்கிமையும் சீனாவில் இருக்கக்கூடிய திபெத் பகுதியை இணைக்கக்கூடிய மலைக்கணவாய் தான் நாதுலா கணவாய். இது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா சிக்கிம்ல தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து கேட்பாங்க, ஆஹ் சிக்கிமையும் சீனாவில் இருக்கக்கூடிய திபெத் பகுதியும் இணைக்கக்கூடிய பகுதி எது என்னது? நாதுலா கணவாய் அமைந்துள்ள இடம் சிக்கிம். அடுத்து இந்திய பொருளாதாரத்தில் இந்திய பொருளாதாரத்தில் இந்திய சிறுதொழில் மேம்பாட்டு வங்கி சிட்பி பின் வருவனவற்றில் எந்த பங்கை வகிக்கிறது அப்படின்னா இந்திய சிறுதொழில் மேம்பாட்டு வங்கியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு நிதியளிப்பது மற்றும் ஊக்குவிப்பது அதுதான் சரியானது. இந்த சிட்பி என்று சொல்லக்கூடிய இந்திய சிறுதொழில் மேம்பாட்டு வங்கி அதோடைய ஹெட் குவார்ட்டர் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னா தலைமையிடம் லக்னோ. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஸ்டார்ட் பண்ணது தான் சிட்பி என்று சொல்லப்படும் இந்திய சிறுதொழில் மேம்பாட்டு வங்கி. இந்த சிட்பியினுடைய தற்போதைய தலைவராக இருப்பவர் யார் பார்த்தீங்கன்னா மனோஜ் மனோஜ் மிட்டல் சிட்பியினுடைய தற்போதைய தலைவராக பதவி வகிக்கிறார். அடுத்து எட்டாவது அருணாச்சல பிரதேச மாநில சட்டப்பேரவையினுடைய துணை சபாநாயகராக எட்டாவது அருணாச்சல பிரதேச மாநில சட்டப்பேரவையின் துணை சபாநாயகராக கீழ்கண்டவர்கள் யார் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல சரியான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹர்டோ நிக்யோர். ஹர்டோ நிக்யோர் தான் எனது சரியான ஆன்சர். வாய்ப்புண் என்பது எந்த வைரஸ் தொற்று காரணமாக ஏற்படும் வலி மிகுந்த கொப்பளங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. சரியான ஆன்சர் ஹெச்எஸ்வி ஒன் என்று சொல்லக்கூடிய ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் என்ற ஒரு வைரஸ் ஏற்படக்கூடியதான் வாய்ப்புண். ஹெர்பஸ் சோஸ்டர் கூட சொல்லுவாங்க. அந்த வைரஸ் ஏற்படுற வாய்ப்புண் என்ற வலி மிகுந்த கொப்பளங்கள் ஆகும். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பத்து கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் பீகார். மக்கள் நெருக்கம் மிகுந்த மாநிலம் எதுன்னு கேட்டாலும் பீகார் தான். ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி இந்தியாவில் பத்து கோடிக்கு மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? பீகார். மக்கள் அடர்த்தி அதிகமுள்ள மாநிலம் கேட்டாலும் பீகார் தான். அடுத்து ஆண்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் அதிக ரன்கள் எடுத்தவர் பட்டியலில் ரோஹித் சர்மா எந்த இடத்தை பிடிச்சார்? அதாவது ஆண்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுல ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா அதிக ரன்கள் எடுத்திருக்காரு. எத்தனாவது இடம் வச்சிருக்காரு? ரெண்டாவது இடம் வகிக்கிறார். இதுல முதல் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரகுமான் உல்லா ரகுமான் உல்லா குர்பாஸ். ரகுமான் உல்லா குர்பாஸ் இவர் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர். இவர் முதலிடம். ஓகே, செகண்ட் ரோஹித் சர்மா. இவர் எத்தனை அடிச்சிருக்காரு? மொத்தம் இருநூத்தி எண்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருக்காரு ரகுமான் உல்லா குர்பாஸ். அடுத்து இந்தியாவில் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இந்தியாவில் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அமலாக்குவதற்கும் கீழ் எது பொறுப்பேற்கிறதுனா இந்திய உச்ச நீதிமன்றம். இந்திய உச்ச நீதிமன்றம் தான் பொறுப்பேற்கிறது. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி டுவெண்ட்டி எயிட். எலெக்ஷன் கமிஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆயிரத்தி ஐம்பது ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ். அடுத்து உயிரியல் அறிவில் உயிரியல் அறிவியல் பிரிவில் விஞ்ஞான யுவா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விருது பெற்ற பேராசிரியர் அரவிந்த் பென்மார்ஷா இன்னும் எந்த நிறுவனத்தை உதவி பேராசிரியர் இருக்கார் அப்படின்னா I I S C Bengaluru. Women freedom fighters of India, women freedom fighters of India என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னா சரியான ஆன்சர் சஞ்சய் யாதவ். சஞ்சய் யாதவ் எழுதிய ஒரு பிரபலமான புத்தகம் தான் women freedom fighters of India. Aravind Adiga எழுதிய மிக புகழ்பெற்ற புக்கு எது பார்த்தீங்கன்னா the white tiger. The white tiger என்ற பிரபல புத்தகத்தை எழுதியவர் யாரு? அரவிந்த் அடிகா. இபி ஹாவல் ஏதோ தொடர்புடையனா கலையோடு தொடர்புடைய ஒரு ஆர்ட். ஓகேங்களா? அடுத்து கீழ்கண்டவர் யார் கல்கத்தாவில் நிறுவப்பட்ட பெத்தூன் பள்ளியினுடைய முதல் செயலாளர் யார் பார்த்தீங்கன்னா பெத்தூன் பள்ளியின் முதல் செயலாளர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அடுத்து முதலாம் குலோத்துங்கன் பின்வரும் எந்த வம்சத்தினுடைய மன்னராக இருந்தார்னா சோழருடைய வம்சத்தோடு மன்னராக இருந்தவர் தான் முதலாம் குலோத்துங்க சோழன். அடுத்து ஒரு லென்ஸானது zero point minus zero point two five dioptre திறன் கொண்டது. இந்த லென்ஸுடைய தன்மை மற்றும் அது குவிய தூரம் என்னன்னு கேட்குறாங்க. லென்ஸ் திறனின் எஸ்ஐ அலகு தான் டயாப்டர், சுருக்கமாக டி என்ற எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. அப்ப பவர் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? என்ன கேட்குறாங்க? லென்ஸோட தன்மை எப்படி இருக்கும், அதோட குவிய தூரம் ஃபோக்கல் லென்த் கேட்குறாங்க. அப்ப ஃபோக்கல் லென்த் குவிய தூரம் கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்ப F equal to one by P, F equal to one by P. அப்போ பவர் என்னது? Minus zero point two five. அப்போ எவ்வளோ வரும்? Minus four. அப்போ குவிய தூரம் மைனஸ் ஃபோர் மீட்டர் கொண்ட மைனஸ் ஃபோர் மீட்டர் குழி லென்ஸ் என்னது? சரியானது. ஆன்சர் மைனஸ் ஃபோர் தான் சரியானது. ஓகே, அடுத்து உலகின் ஒவ்வொரு நாட்டிலும் கிட்டத்தட்ட முழுமையான உறுப்பினர்களுடன் காலநிலை மாற்றம் கொடுத்த உலகின் ஒரே பலதரப்பு முடிவெடுக்கும் மன்றமான ஐக்கிய நாடுகளுடைய காலநிலை மாற்ற மாநாடு கோப் டுவெண்ட்டி எயிட் எந்த இடத்துல நவம்பர் முப்பது முதல் டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடைபெற்றது? எந்த இடத்துல நடைபெற்றது கோப் டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிறது? துபாய். துபாய் தான் சரியானது. அடுத்து இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி வடகிழக்கு மாநிலங்கள்ல அதிக எழுத்தறிவு விகிதத்தை பதிவு செய்துள்ள மாநிலம் எதுனா மிசோரம் தான். வடகிழக்கு மாநிலங்கள்ல அதிக எழுத்தறிவு விகிதம் மிசோரம். குறைந்த எழுத்தறிவு வடகிழக்கு மாநிலம் கேட்டாங்கன்னா அருணாச்சல பிரதேஷ். குறைந்த எழுத்தறிவு எது? வடகிழக்கு மாநிலங்கள்ல அருணாச்சல பிரதேசம். அருணாச்சல பிரதேசம். அடுத்து சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தில் வழங்கப்பட்ட அடிப்படை சாலை புள்ளி விவரங்களின்படி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு இந்தியாவில் மிகப்பெரிய மொத்த மேற்பரப்பு சாலை நிலம் கொண்ட மாநிலம் எது அப்படின்னா மகாராஷ்டிரா. இந்தியாவில் மிகப்பெரிய மொத்த மேற்பரப்பு சாலை நிலம் கொண்ட மாநிலம் எது? மகாராஷ்டிரா. அடுத்து பின் வருவனவற்றில் எது நாட்டுப்புற இசையின் வடிவமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க கொடுக்கப்பட்டதுல நவோரியா கீத், துருபத், சுபியானா கலாம், பந்த் பதேர். இதுல நவோரியா கீத் என்பதுதான் நாட்டுப்புற இசையின் வடிவமாகும். சமீபத்தில் வெளியிடப்பட்ட இந்தியாவின் தேசிய எம்பிஐ அறிக்கையை கணக்கிட எத்தனை குறிகாட்டிகள் பயன்படுத்த, எத்தனை இண்டிகேஷன் பயன்படுத்த இந்த எம்பிஐ அறிக்கை கணக்கிட அப்படின்னு சரியானது பன்னெண்டு குறிகாட்டிகள் பயன்படுத்தப்பட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் உயிரணுக்கள் உள்ள மரபணு குறியீட்டை புரிந்து கொள்ளும் செயல்முறையை உருவாக்கிய விஞ்ஞானியின் பெயர் என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் உயிரணுக்கள் இருக்கக்கூடிய செல்கள் இருக்கக்கூடிய மரபணு குறியீட்டை புரிந்து கொள்ளும் நடைமுறையை உருவாக்கியவர் யாருன்னா மார்ஷல் நிரன்பெர்க். மார்ஷல் நிரன்பெர்க் தான் சரியான ஆன்சர். அடுத்து இந்தியாவில் காரிப் பருவம், இந்தியாவில் காரிப் பருவம் எந்த பயிர் சாகுபடி தொடர்புடையதுன்னா அரிசி. காரிப் பருவம்னது அரிசி தான் வந்து அது அதிக அளவில் வந்து விளையக்கூடிய ஒரு பயிராகும். அடுத்து பின்வரும் ஆண்டுகளில் எந்த ஆண்டு முதல் வட்டமேஜை மாநாடு நடந்தது பார்த்தீங்கன்னா, வட்டமேஜை மாநாடு மொத்தம் மூன்று வட்டமேஜை மாநாடு நடக்குது. முதல் வட்டமேஜை மாநாடு, இரண்டாவது வட்டமேஜை மாநாடு, மூன்றாவது வட்டமேஜை மாநாடு. முதல் வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தி ஒண்ணுல செகண்ட், முப்பத்தி ரெண்டுல தேர்ட். உங்களுக்கு காந்தியில கலந்து கொண்டது இரண்டாவது வட்டமேஜை மாநாடு மட்டும்தான். அம்பேத்கர் மூன்று வட்டமேஜை மாநாடு கலந்து கொள்கிறார். மூன்று வட்டமேஜை மாநாடுகளுமே லண்டன்ல தான் நடக்குது. அடுத்து பின் வருபவர்களில் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி மூணில் சத்திய சோதக் சமாஜம், உண்மையை நாடுவோர் சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர் யாருன்னா ஜோதி பாபுலே அல்லது ஜோதிராவ் கோவிந்தராவ் பாபுலே. ஜோதிராவ் கோவிந்தராவ் பூலேன்னு சொல்லுவாங்க, ஜோதி பாபுலேன்னு சொல்லுவாங்க. இவர் நிறுவிய அமைப்பு என்னது? சத்திய சோதக் சமாஜம். சத்திய சோதக் சமாஜம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி மூணு. அடுத்து அன்னபூரணி தேவி தலைமையில் நடைபெற்ற குபோஷன் முக்த் ஜார்க்கண்ட், குபோஷன் முக்த் ஜார்க்கண்ட் நிகழ்ச்சியுடைய முக்கியமான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துடைய தரத்தையும் குழந்தைகளோட நலனையும் மேம்படுத்தும் நிகழ்ச்சி தான் இந்த குபோஷன் முக்த் ஜார்க்கண்ட். தலைமை யாரு? அன்னபூரணி தேவி. அடுத்து விதை முளைப்பு மற்றும் செல் பெருக்கத்தை தூண்டுவதாக அறியப்படும் கிப்ரலிக் சொல்லுவாங்க, ஜிப்ரலின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிப்ரலின், ஜிப்ரலிக் அமிலம் எந்த ஆண்டில் ஈச்சி குரேஷாவால் கண்டுபிடிக்கப்பட்டதுனா சரியான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஜிப்ரலின், ஜிப்ரலிக் அமிலம் தாவர வளர்ச்சிக்கு ஒரு தேவையான ஒரு தாவர ஹார்மோன். ஓகேங்களா? ஈச்சி குரேஷா கண்டுபிடி எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. என்ன நோக்கம் ஜிப்ரலின் என்ன வேலை முக்கியத்துவம் அப்படின்னா விதை முளைப்பு மற்றும் செல் பெருக்கத்தை தூண்டக்கூடிய ஒரு தாவர ஹார்மோன் ஜிப்ரலின்.
அடுத்து பின் வருவனவற்றில் எது பன்னாட்டு அலகு முறையின் நிலையான ஆற்றல் அலகு அலகுன்னு கேட்குறாங்க. பொதுவாக ஆற்றல் அலகு என்ன அப்படின்னா ஜூல் தான். வாட்டின் எஸ்ஐ அலகு என்னது? ஜூல். விசையின் எஸ்ஐ அலகு நியூட்டன். திறன் அலகு வாட்டு. அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல். இப்போ அலகு அளவீட்டு முறையிலையும் நம்ம கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டில் சர்வதேச சரி செய்தலுக்காக ரூபாயை எந்த நடவடிக்கை உட்படுத்துறாங்க அப்படின்னா ரூபாயோட மதிப்பு குறைக்கப்படுது, டிமானிட்டைசேஷன் பண்றாங்க. எப்ப தொண்ணூத்தி ஒண்ணு புதிய பொருளாதார கொள்கை எந்த ஆண்டுல நிறை நிறைவேற்றாங்க. அடுத்து கதா சரித சாகரம் என்பது டேஸ் மொழியில் இயற்றப்பட்ட கதைகளின் தொகுப்பு அப்படின்னா சமஸ்கிருத மொழியில் இயற்றப்பட்ட கதைகளின் தொகுப்பு தான் கதா சரித சாகரம். இந்த கதா சரித ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் எழுதுறாங்கன்னா குணாதித்தியர். குணாதித்தியர் அவர் தான் ஃபர்ஸ்ட் எழுதுறாரு. அதுக்கு பிறகு சமஸ்கிருத மொழி கதையின் தொகுப்பா எழுதியவர் யாருன்னா சோமதேவர். சோமதேவர் தான் கதையின் தொகுப்பா எழுதுறாரு. எந்த மொழியில? சமஸ்கிருத மொழியில கதா சரித சாகரம். அடுத்து ஒரு பொருளின் பயன்படுத்தன்மை எது? ஒரு பொருளுடைய பயன்படுத்தன்மை எதுனா ஒரு பொருளினுடைய திறனை ஒரு பொருளுடைய திறனை திருப்திப்படுத்துவதற்கான தேவைதான் ஒரு பொருளினுடைய பயன்படுத்தன்மை ஆகும். அடுத்து இந்தியாவில் கர்நாடக இசை தொடர்பான பின்வரும் கூற்றுகள்ல எது உண்மை? இன்னொரு கூற்றுகள்ல எது உண்மை அப்படின்னு கேட்கிறாங்க. பாருங்க, கீதம் என்பது மிக எளிமையான இசை வகை. சரியா? சரிதான். கர்நாடக இசை சம்பந்தமா சரியானது கேட்கிறாங்க. கீதம் என்பது மிக எளிமையான இசை தான், சரி. கயல் என்பது கர்நாடக பாரம்பரிய இசையினுடைய ஒரு பகை பகுதின்னு கொடுத்திருக்காங்க. ஏன்னா கயல் என்பது ஒரு இந்துஸ்தானி இசை. கயல் என்பது ஒரு இந்துஸ்தானியுடைய இசையினுடைய ஒரு பகுதி தான் கயல். அப்ப கர்நாடக இசை கிடையாது கயல். அப்ப என்ன, இது தவறு. பதங்கள் என்பன தெலுங்கு மற்றும் தமிழ் மொழிகளில் புலமை வாய்ந்த பாடல்கள். தெலுங்கு மற்றும் தமிழ் மொழி புலமை வாய்ந்த பாடல்கள் பதங்கள், இதுவும் சரிதான். அப்போ ஒன்று மூன்று சரி, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. ஏன்னா கயல் என்பது இந்துஸ்தானிய பாரம்பரிய இசையின் ஒரு பகுதி. அடுத்து டெல்லி சுல்தானுடைய ஆட்சி காலத்தில் லாகூர்லேருந்து டெல்லிக்கு தலைநகரை மாற்றியவர் யாருன்னா இங்க குதுபுதீன் ஐபக்கு தான் வரும். ஆனா நமக்கு இங்க ஆன்சர் கீழே இல்துமிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கணும், நல்லா செக் பண்ணிங்க. லாகூர்ல டெல்லிக்கு தலைநகரை மாற்றியவர் யாருன்னா டெல்லி சுல்தான் ஆட்சி காலத்தில் முதலாவதாக குதுபுதீன் ஐபக். டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றியவர்னா முகமது பின் துக்ளக். அடுத்து எந்த திருத்தம் கல்வி உரிமையை அடிப்படை உரிமையா ஆக்கியது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். ஆறு முதல் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டாய இலவச கல்வி சட்ட திருத்தம் எண்பத்தி ஆறு, வருஷம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. இது எப்ப சட்டமா மாறுது? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சட்டமா மாறுது. எப்ப நடைமுறை ஆகுது? ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் ஒண்ணுல தான் இந்த ஆர்டிஇ சட்டம், right to free and compulsory education education அப்படிங்கிற ஆர்டிஇ சட்டம், ஆறு முதல் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட அனைவரும் கட்டாய இலவச கல்விங்கிற சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது சட்டமாக ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் ஒன்று நடைமுறை ஆகுது. சட்ட திருத்தம் எண்பத்தி ஆறு.
இது சட்ட பிரிவாக சொல்லும் பொழுது ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று ஏ, ஆர்டிக்கல்ல சொல்லும் போது ஐம்பத்தொன்னு ஏ கே, அடிப்படை கடமையாக சொல்லும் போது ஐம்பத்தொன்னு ஏ கே, அடிப்படை உரிமை இருபத்தொன்னு ஏ. அடிப்படை உரிமையிலே இருக்கு, அடிப்படை கடமையிலே இருக்கு இந்த சட்டம். அடுத்து பின்வரும் கூட்டுகளில் எது தவறானது அப்படிங்கிற நாலு ஆப்ஷன்ஸ்ல ஒண்ணு மட்டும் தவறு, மீதி மூன்று சரியா இருக்கு, பார்க்கலாம். சட்டப்பிரிவு எழுபத்தி நான்கு அமைச்சரவையினுடைய ஆலோசனையின் பேரில் மட்டுமே குடியரசுத் தலைவர் செயல்படுவார். அமைச்சர் ஆலோசனை பேரில் குடியரசுத் செயல்படணும். இது சரியா? சரிதான். எழுபத்தி ஆறாவது சட்டப்பிரிவு பிரதம மந்திரி தலைமையிலான அமைச்சரை அமைக்க வகை செய்ததுதான் சரியா? தவறு. ஏன் எழுபத்தி ஆறாவது சட்டப்பிரிவு எதை பத்தி சொல்லுது? அட்டார்னி ஜெனரல், அட்டார்னி ஜெனரல் மத்திய அரசுடைய தலைமை ஆலோசனை பற்றி சொல்லக்கூடியது. இது தவறு. அப்ப அதுதான் ஆன்சர். இந்த எழுபத்தி ஏழு என்ன சொல்லுது? இந்திய அரசாங்கத்தின் அனைத்து ஆட்சித்துறை நடவடிக்கைகளும் குடியரசுத் தலைவரால் குடியரசுத் தலைவர் பதவியில் எடுக்கப்படுவது. இதுவும் சரிதான். அமைச்சரவையின் அனைத்து உறுப்பினர்களும் குடியரசுத் தலைவர் விலகியும் பதவி வகிக்கிறது. இதுவும் சரி. ஒண்ணு மட்டும் தான் தவறு. ஆப்ஷன் பி தான் அது சரியான ஆன்சர். அடுத்து செப்பு கால தளம் என்று எந்த தளம் நன்கு அறியப்படும் கேட்கிறாங்க. கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகள் சரியான கயாதா என்பதுதான் செப்பு கால தளம் என்று அறியப்படுகிறது. அடுத்து இந்தியாவில் உள்ள விக்டோரியா மெமோரியல், விக்டோரியா நினைவிடம் எப்போது கட்டப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டதுதான் விக்டோரியா மெமோரியல், கொல்கத்தாவில் அமைந்துள்ளது இது. அடுத்து கீழ்கண்ட நதியில் எது கடலுக்குள் கலக்காமல் உப்பு ஏரிகள் அல்லது மண்ணுக்குள் கலப்பதாக அறியப்படுகிறது? லூனி. இந்த லூனி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல தான் இருக்கு லூனி. அடுத்து Q U E Q I A O two signal relay செயற்கைக்கோளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எதிர்கால சந்திர ஆய்வு பணிகளுக்கான தகவல் தொடர்பு பாலமாக செயல்பட எந்த நாடு ஏவியது அப்படின்னு கேட்கிறாங்க. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் சீனா. சீனா தான் ஏவுறாங்க. அடுத்து டேஸ் நெறிக்காட்டுதல்கள் மற்றும் வழிகாட்டுதல்கள் மூலமாக சமத்துவ சமுதாயத்திற்காக தேசம் பார் மாநிலம் மற்றும் கொள்கைகளை வகுப்பதிலும் சட்டங்களை இயற்றுவதிலும் அரசாங்கத்தை வழிமுறையில் வழங்கக்கூடியது அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து நாட்டில் எடுத்து உருவாக்கப்பட்டது D B S P, directive principles of state policy. இது பகுதி நான்குல இருக்கு. ஆர்டிகிள் முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒன்று மக்கள் நல அரசை நிறுவுவதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமாகும். அடுத்து டேஸ் என்பது ஒழுக்க முறை மற்றும் நெறிமுறைகளால் அளவிடப்படக்கூடிய மற்றும் உதவப்படக்கூடிய வரைவு மற்றும் அளவின் மாற்றது ஒரு அளவு சார்ந்த செயல்முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் அபிவிருத்தி தான் சரியானது.
அடுத்து குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தை திருத்துவதன் மூலமாக பின்வரும் எந்த ஆண்டில் இந்திய அயல்நாட்டு குடியுரிமை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐந்து. இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இந்திய குடியுரிமை பெறுவதற்கு ஐந்து வழிகள் இருக்கு, இழப்பதற்கு மூன்று வழிகள் உள்ளன. இந்த இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்தை திருத்துவதன் மூலமாக இந்திய அயல்நாட்டு குடியுரிமை திட்டம் அறிமுகப்படுத்த எந்த ஆண்டு? ரெண்டாயிரத்தி ஐந்து. அடுத்து இந்தியா சவுதி அரேபியா கூட்டு இராணுவ பயிற்சியுடைய துவக்க பதிப்பு ஷடா டான்சிக் ரெண்டாயிரத்தி இருபத்துல எங்கு நடைபெற்றது அப்படின்னா ராஜஸ்தான்ல மகாஜன் பகுதியில் நடைபெற்றது. இந்தியா சவுதி அரேபியா கூட்டு ராணுவ துவக்க பதிப்பு. மேக்னாவின் ஆதாரமான பராக் நதி கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் உற்பத்தி ஆகிறது? மேக்னாவோட ஆதாரமான பராக் நதி கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் உற்பத்தி ஆகிறது அப்படின்னா சரியான ஆன்சர் மணிப்பூர். மணிப்பூர் வந்து உற்பத்தி நதி பராக் நதி மேக்னாவுடைய ஆதாரம். அடுத்து ஒரு திரிபு உடலின் ஸ்டெயின் பாடி மீட்சித்தன்மை கொண்ட மீள் நிலையாற்றல் என்ன அப்படின்னா தகைவு திரிபு கனளவாகும். இந்தியாவில் யூனியன் நிர்வாகத்தின் தலைவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்திய அரசின் தலைவர், இந்திய அரசுடைய பெயரளவு தலைவர், இந்தியாவின் முதல் குடிமகன், முப்படையுடைய தலைமை தளபதியாக செயல்படும் ஆயுதப்படை தலைமை தளபதியார் குடியரசுத் தலைவர். இந்தியாவோட அரசாங்கத்துக்கு தலைவர், உண்மை அதிகாரம் படைத்த தலைவர்னு பிரதமர். ஓகே. அடுத்து உலக வங்கி டேஸை கொண்டுள்ளதுன்னா சரியா I B R D, International Bank for Reconstructive Development, ஆயிரத்தி நாற்பத்தி நான்குல நிறுவப்பட்டது. ஐபிஆர்டி ஐஎம்எஃப்ஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல தான் நிறுவுறாங்க. ஆயிரத்தி நாற்பத்தி நாலு எங்க இருக்கு இந்த I B R D I M F? I M F International Monetary Fund, சர்வதேச நாணய நிதியம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் டிசி. உலக வங்கியோட தலைமை எங்க இருக்கு? வாஷிங்டன் டிசி. ஓகேங்களா. கேட் கேட் அப்படின்னா என்ன விரிவாக்கம்னா general general agreement general agreement on tariff and trade, general agreement tariffs and trade, GATT. இது எப்போ ஸ்டார்ட் பண்ண? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எட்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த கேட்டு தான் டபிள்யூடிஓ என்று சொல்லப்படும் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், உலக வர்த்தக அமைப்பாக மாறுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஜனவரியில். இது எங்க இருக்கு? டபிள்யூ டி டபிள்யூடிஓ தலைவர் ஜெனீவாவில் இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்பட்ட த்ரீ டி பிரிண்டட் என்ஜினும் கூடிய இந்தியாவோட முதல் ராக்கெட்டோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா அக்னிபான். ஒரு தனியார் நிறுவனம் ஏவியது. ஓகேங்களா, அக்னிபான். இஞ்சியின் ஒரு இனமான குலோஃபடேர்னென்சிஸ் குலோஃபடேர்னென்சிஸ் முதல் முறையாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் போபாலில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் விஞ்ஞானி கண்டுபிடிக்கப்பட்டது. இது எந்த மாநிலத்தை சேர்ந்தது அப்படின்னா இந்த இந்தியின் ஒரு இனமான குளோபடேர்னென்சிஸ் என்பது மேகாலய மாநிலத்தை சார்ந்தது.
அடுத்து இந்திய கிரிக்கெட் விராட் கோலி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பரில் எந்த நாட்டுக்கு எதிராக அவர் நாற்பத்தி ஒன்பதாவது சதத்தை அடித்து சச்சின் டெண்டுல்கருடைய அதிக ஒரு நாள் சதத்தை சமன் செய்தார்னா தென்னாப்பிரிக்கா நாட்டுக்கு எதிராக தான் அந்த சச்சின் சாதனை வந்து நாற்பத்தி ஒன்பதாவது சதத்தை நிறைவு செய்கிறார். அடுத்து இந்திய விமானப்படை மற்றும் இராணுவ கூட்டாக வாயு பிரகார் பயிற்சியை பின்னர் எந்த தியேட்டர் கட்டளையில் நடத்தியிருக்கு நடத்தியது அப்படின்னா கிழக்கு தியேட்டர் கட்டளையில் நடத்தியதா இந்த வாயு பிரகார் கூட்டு இராணுவ பயிற்சி இந்திய விமானப்படை இராணுவம் மேற்கொள்ளக்கூடியது. அடுத்து தொழில்நுட்பத்தினுடைய முன்னேற்றம் இந்தியாவில் வேலைவாய்ப்பு போக்குகளை எவ்வாறு பாதித்துள்ளது அப்படின்னா இது வந்து தொழில்நுட்பத்தின் முன்னேற்றம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக ஐடி மற்றும் சேவை துறைகளில் பாரம்பரிய வேலைகளை இடமாற்றம் செய்துள்ளது. இதுதான் சரியானது. அடுத்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ராஜினாமா செய்த மனோகர் லால் கட்டார் இந்தியாவின் பின்னொரு எந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னா ஹரியானா மாநிலத்தின் முதலமைச்சராக தான் இருந்தார் மனோகர் லால் கட்டார். பிறகு ஹரியானா மாநில தற்போதைய முதல்வராக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நயாப் சிங் சைனி. நயாப் சிங் சைனி ஹரியானானுடைய தற்போதைய சிஎம், தற்போதைய முதலமைச்சர் யார் இருக்காங்க? நயாப் சிங் சைனி. மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? மனோகர் லால் கட்டார் ராஜினாமா செய்தது யாரு? முதலமைச்சர் வந்து ராஜினாமா செய்தது யாரு? ஹரியானா மாநிலம். ஓகே ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.